Hi friends, welcome to Metro Story. Yes, என்னடா டேட் வித் அசார் இப்படி சொல்லிட்டாப்லையே அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது இந்த வீடியோ. என்னன்னு பார்க்குறீங்களா? அவர் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாரு ஒன் மந்த் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரமே நீங்கள் எதிர்பார்த்த ரெண்டு பேரும் நம்ம வருவாங்க, வந்து நம்ம மீட்டிங் எடுப்போம், என் கொரிஸ் எல்லாமே கேட்போம், நீங்கள் நினச்சதை வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாரு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே ஓகே, நம்ம வீக்காவாக ஒன்றா பார்க்க போகிறோம் அப்படின்ற ஹாப்பியில் எப்போ எப்போன்னு அவருடைய பேஜிலே போய், அவர் ஆக்சுவலாக வேறு ஒரு இன்டர்வியூ போட்டிருந்தாங்க இல்லையா, அங்கேயே போயிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்டிருக்காங்க. நான் அதையும் ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கேன். என்னப்பா இப்படி பண்ணுறீங்க மகாநதி ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி, Vika ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு அவருடைய கமாண்ட், அதாவது ஃபேன்ஸோட கமாண்ட் தான் எடுத்து போட்டு கூடிய சீக்கிரம் பண்ணிடலாம்ப்பா, அப்படி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஷெடியூலிங் கிடைக்கும் அப்படின்னு இந்த மோரா டூ ஆர் த்ரீ வீக்ஸில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் இப்போ தேர்ட்டியத்தை வந்து நம்ம எல்பியோட மீட்டிங்கை வந்து எடுத்து எடுத்து வச்சுட்டாரு. எடிட்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த வீக் கொடுத்துருவார் கண்டிப்பாக. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ எதற்காகனா கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோ மாதிரி கொடுத்துருக்காரு. என்னென்னா, நான் வந்து நம்ம சேனலில் சுவாமிநாதன் அண்ட் லட்சுமிபிரியா ரெண்டு பேரும் வருவாங்க அப்படின்னு தான் சொன்னோம். பட் ரெண்டு பேருமே ஒன்றா வருவாங்க அப்படின்னு வந்து நான் கமிட்மெண்ட் எங்கேயுமே கொடுக்கல. பட் ஆஸ் அ ஃபேன்ஸ் நீங்கள் அப்படி எடுத்துருக்கிறது தப்பு இல்லை. பட் நான் சொன்னாலும் நீங்கள் அப்படி நினச்சிருக்கலாம். பட் அப்படி இல்லைங்க, தனித்தனி ஒன்றா வருவாங்கன்னு நான் சொல்லலை, தனித்தனி இண்டிவிஜுவல் மீட்டிங்காக தான் இருக்கும். பட் ஆனால் இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் வந்து வைப்பாக தான் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. ஸோ ஷெடியூலிங் வந்து நம்ம எல்பிக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம சுவாமிநாதன்ஸும் வெயிட் பண்ணலாம். பட் அசார் வந்து சாமிநாதன் எப்போ வந்து வருவாருன்றதை கமிட்மெண்ட் கொடுக்கல இன்னும். முடிஞ்சதுன்னா அவங்க டைம் டியூரேஷன் ஷெடியூல் வந்த பிறகு மேபி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாருங்க. ஓகேங்களா? பட் இவங்கள தான் பர்டிகுலராக நான் வந்து மீட்டிங் எடுக்கணும் அப்படின்றதுக்காக என்னுடைய ஐடியா கிடையாது. டேட் வித் அசாரில் வந்து கிடையாது. ஃபேன்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கொண்டதுனால நான் இதை வந்து பண்ணலாம். அவங்கக்கிட்டையும் கேட்டேன், ஓகே நான் பண்ணுறேன்னு சொன்னனால உங்களுக்காக நான் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோடய சேனலில் பர்டிகுலராக இவங்களை வந்து எடுக்கணுன்றது எந்த ஒரு மோட்டிவும் கிடையாது. As a fans request I will get individual interview அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இதுதான் அவருடைய ஃபுல் கிளாரிஃபிகேஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அவங்க நேரில் லட்சுமிபிரியா வச்சு ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காரு. வந்துடும், எடிட்டிங்கில் முடிஞ்சோடனே வந்துடும். அதையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அது என்னன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக போடுவோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.